நாளை குரோதி வருஷம் மாசி மாத அமாவாசையானது வியாழக்கிழமை வருகிறது. அதற்கான சங்கல்பத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு முன்பாக நாம் முன்பு குறிப்பிட்டபடி அவர்கள் குலவழக்கப்படி காலையில் எழுந்து நீராடி உங்களுடைய பூஜைகளை முடித்துக்கொண்டு தெற்கு நோக்கி அமர்ந்து கொண்டு தர்ப்பை சட்டம் போட்டுக்கொண்டு மூன்று பவித்திரம், மூன்று தர்ப்பை கொண்ட பவித்திர மோதிரத்தை போட்டுக்கொண்டு மணப்பலகைகளை தெற்கு நோக்கி அமர்ந்து கொண்டு இப்பொழுது ஆரம்பிப்போம். இப்பொழுது ஆச்சமனம் செய்யுங்கள். ஓம் அச்சுதாய ஸ்வாஹா என்று சில பேர் சொல்வார்கள், அச்சுதாய நமகா என்று சொல்வார்கள். எல்லாம் ஒன்றுதான். ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. பவித்திரத்தை போட்டுங்கோ, இடுக்கு பிள்ளை கையில் வச்சுங்கோ. சுக்லா ஹரி ஓம் தத்சது ஸ்ரீ கோவிந்த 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 கோவிந்தகா அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணு ஆக்ஞயாம் பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அட்டாவிகும்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூதீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே குருக்ஷேத்திரதீரே கயா பல்குனி நதிதீரே பிருந்தாரண்யக்ஷேத்ரே கைரவணி புஷ்கரணி தீரே ஹிருத்தபாவ நாசனி தீர்த்ததீரே வைத்திய வீரராகவ சன்னதி தீரே ஸ்ரீ ரங்கநாயிகா சமேத ஸ்ரீ ரங்கநாத சுவாமி சந்நிதி தீரே. இப்படி பல இடங்களை சொல்லணும். மேரோகோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதீனாம் ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்தியே இதானி மங்களகர குரோதி நாம சம்பஸ்வரே உத்தராயணே சிசிர ருதௌ கும்பமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாயாம் சுபதிதௌ வாசரஹ வாசரஸ்து குருவாசர யுக்தாயாம் சிவநாமயோக யுக்தாயாம் சதுஷ்பாத கரண யுக்தாயாம் செவிட்டா நட்சத்திர, அதாவது அவிட்டம் செவிட்டா நட்சத்திர சம்யுக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பிராச்சீனாவீதம் பூணலிடம் ஸ்ரீ பகவதாக்ஞா ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் எது வேணாலும் சொல்லலாம். ஸ்ரீ பகவத் பிரீத்தியர்த்தம் கோத்ராணாம், உதாரணமாக பாரத்வாஜ கோத்ராணாம், அப்பா பேரு, தாத்தா பேரு, கொள்ளு தாத்தா பேரு, கோத்ராயாக அம்மா பேரு, அப்பாவோட அம்மா பேரு, அப்பாவுடைய பாட்டி பேரு, வசுருத்ர ஆதித்யஸ்வர்வ மம பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் கோத்ராயாக வசுருத்ர ஆதித்யஸ்வர்வாணாம் மம மாதுகு பிதாமகி பிரபிதாமகீனாம், அம்மா பிறந்த கோத்திரம், அம்மாவுடைய அப்பா பேர், அம்மாவுடைய தாத்தா பேர், அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர், அம்மாவுடைய அம்மா பேர், அம்மாவுடைய பாட்டி பேர், அம்மாவுடைய கொள்ளு பாட்டி பேர் சொல்லியாச்சா? வசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூப சபத்னீக சேர்த்து சொல்லுங்க. சபத்னீக மாதாமக மாதுகு பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ருநாம். இதை முடிச்சிடலா? தத்தது அந்தந்த கோத்திரத்தில், தத்தது கோத்ராணாம் தத்தது ஷர்மணகாம் வசு வசு ஸ்வரூபானாம் பிதிருய மாதுலாதி வர்க்கத்வய பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகால தர்சஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பண ரூபேன அத்திய கரிஷ்யே. பூணல் வலம் போட்டுண்டு இடுக்கு புள்ள தெக்க போடுங்கோ. கையை உத்திரணியால் ஜனம் எடுத்து அலம்பிக்கோங்கோ. மீண்டும் பூணலை இடம் போட்டுக்கொண்டு உங்களது குல வழக்கப்படி விரிவாகவோ இல்லை என்றால் பாரத்வாஜ கோத்ராணாம் அப்பா பேர் உதாரணமாக ராஜகோபால சர்மானாம் வசுரூபான் மம பித்ரேனு ஸ்வதா நமத்தர்ப்பயாமி. பாரத்வாஜ கோத்ராணாம் ராஜகோபால சர்மாணாம் வசுரூபான் அஸ்மத் மம பித்ரேனு ஸ்வதா நமத்தர்ப்பயாமி. ஊர்ஜம் வகந்தீஹி அமிர்தம் ஹிருதம் பயஹா கீலாலம் பரிஸ்ருதம் ஸ்வதாஸ்த தர்ப்பயமே அஸ்மத் பித்ரு திருப்யத திருப்யத திருப்யத. ரெண்டாவது தாத்தா பேர் பாரத்வாஜ கோத்ராணாம் உதாரணமாக கோபாலகிருஷ்ண சர்மானாம் அருத்தர ரூபான் மம பிதாமகான் ஸ்வதானமத்தர்ப்பயாமி. பாரத்வாஜ கோத்ராணாம் கோபாலகிருஷ்ண சர்மாணாம் ருத்ர ரூபான் மம பிதாமகான் ஸ்வதானமத்தர்ப்பயாமி. அடுத்தது பாரத்வாஜ கோத்ராணாம் உதாரணமாக ஸ்ரீனிவாச சர்மணாம் ஆதித்ய ரூபான் அஸ்மத் மம பிரபிதாமகான் ஸ்வதா நமத்தர்ப்பயாமி பாரத்வாஜகோத்ராணாம் ஸ்ரீனிவாச சர்மாணாம் ஆதித்யரூபாணாம் அஸ்மது மம பிரபிதாமகான் ஸ்வதா நமத்தர்ப்பயாமி பாரத்வாஜகோத்ராணாம் ஸ்ரீனிவாசன்மனஹாம் ஆதித்யரூபான் அஸ்மது மம பிரபிதாமகான் ஸ்வதா நமத்தர்ப்பயாம். இப்படி சொல்லி 12 பேருக்கும் செய்ய வேண்டும். மீண்டும் முடிந்தால் 64 விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் உள்ள நாமாவளி எடுத்து எடுத்து ஆண்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம், பெண்களுக்கு லலிதா சகஸ்ரநாமம் கூடிய தர்ப்பணத்தை செய்யும் பொழுது இந்த 12 மாதத்திலே நாம் விடுபட்ட எத்தனையோ தர்ப்பணங்கள், வியதிபாதம், ஷண்ணாவதி தர்ப்பணங்கள், இதையெல்லாம் விட்டுவிட்டால், மறந்துவிட்டால், செய்ய முடியவில்லை என்றாலும் நிறைய பேர் நினைச்சிருக்கா ஒரு இறப்பு தீட்டு வந்துவிட்டால் தர்ப்பணத்தை நிறுத்தி விடுகிறார்கள். அது தவறு. இதற்கு எல்லாத்தையும் அதற்கு ஒரு சிறிது பரிகாரம் கிட்டும் அளவிற்கு இப்போ நீங்கள் 12 வர்க்கத்திற்கும் தர்ப்பணம் செய்துவிட்டு அந்தந்த கோத்திரம் 64 கோத்திரம் இருக்கின்றது. அதுதான் நமக்கு தெரிஞ்சது. சில பல பேர் சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம் என்று சொல்கின்றார்கள். அதை நான் சொல்லுகின்றேன், அதை ஊரை ஏமாத்துற வேலை தான். சிவகோத்திரம் என்றால் அண்ணாமலையாரை குருவாக பிடித்து கொண்டு வாழ்கின்ற ஒருவர் சிலர் சொல்லலாமே தவிர ஒவ்வொருவரும் ஒரு கோத்திர மகரிஷி வழியாக வந்தவரே. விஸ்வாமித்திர கோத்திரம், பாரத்வாஜ கோத்திரம், ஸ்ரீவத்ச கோத்திரம், கௌண்டில்ய கோத்திரம், காசிவ கோத்திரம், அகமர்ஷண கோத்திரம், ஷடமர்ஷண கோத்திரம், என்ன இப்படி பாரத்வாஜ கோத்திரம் நிறைய இருக்கிறது. அதனால் தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எல்லோருக்கும் ஒரு முன் உதாரணமாக நடக்க வேண்டும். இப்படி வந்து இப்பொழுது காருண்ய தர்ப்பணம் எத்தனையோ கோத்திரத்தில் நம்ம பிறந்திருப்போம். நம்முடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் இருந்து மறைந்திருப்பார்கள். அவர்களுக்கு நாம் கோபதாபங்கள் இருந்தால் மறந்து விடுங்கள். நம்ம வீட்டில் வளர்த்த பசு, ஆடு, மாடு, நாய், கோழி, கொக்கு அன்புடன் சீராட்டி பாராட்டி இருந்தவர்கள், நம்மை வளர்த்தவர்கள், ஆளாக்கியவர்கள், உணவு கொடுத்தவர்கள், உடை கொடுத்தவர்கள், நமது வாத்தியார், பள்ளி வாத்தியார், குருகுல வாத்தியார், அத்தனை பேருக்கும் சித்தன் மகான்கள் யோகிகளுக்கு நீங்கள் தர்ப்பணம் பண்ண முடியாது. ஆகையினால இந்த ஜீவன்களுக்கு மட்டும் தத்தத் கோத்ராணாம் தத்தது சர்மணகாம் வசு வசு சுரூபானாம் பித்ருவ்ய மாதுலாதி பர்கத்வஜ அவசிஷ்டான் சர்வான் காருண்ய பித்ரேன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
தத்தத் கோத்ராணாம் தத்தற்சர்மணஹா வசு வசு ஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டான் சர்வான் காருண்ய பித்ரேன் ஸ்வதானமத்தர்ப்பயாமி. தத்தத் கோத்ராணாம் தத்தற்சர்மணஹா வசு வசு ஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டான் சர்வான் காருண்ய பித்ரேன் ஸ்வதானமத்தர்ப்பயாமி. ஊர்ஜம் வகந்தீஹி அமிர்தம் ஹிருதம் பயஹா கீலாலம் பரிஸ்ருதம் ஸ்வதாஸ்த தர்ப்பேதுமே அஸ்மது காருண்ய பித்ரு திருப்யத திருப்யத திருப்யதா. இப்போ பூனல் வளம் போட்டுங்கோ 12 முறை. உங்களுக்கு என்ன சொல்லணுமோ யானி காணிச்ச பாவானி சொல்லலாம், ஓ நமோ பிரம்மண்ய கோபாயா தேவ் அதை சொல்லலாம், தேவதாப்பியா பிதிருப்பியா அப்படி சொல்லலாம். இப்படி சொல்லி 12 முறை வலம் வந்து தெற்கு நோக்கி புனலை இடம் போட்டுக்கொண்டு தெற்கு நோக்கி விழுந்து வணங்கி பிறகு அதே இடத்திலே ஏ பார்த்தி வாசகா என்று கூப்பிட்டு காலை முட்டி போட்டு வலது கை ஆள்காட்டி விழால ஏ பார்த்தி வாசகா என்று கூப்பிட்டு நீங்கள் அஸ்மாத் கூர்ச்சாது வர்க்கத்வய பிதிருநாம் சமஸ்த உபசாரான் சமர்ப்பயாமின்னு எள்ளை போட்டுட்டு மறுபடியும் எள்ளை எடுத்துட்டு அஸ்மாத் கூர்ச்சாது ஆவாகித சமஸ்த பிதிருநாம் யதா சுகம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி சோபனாட்சே தேமாய புனர இதை எடுத்துட்டு இப்போ எல்லா கட்டப்பில்லு புக்கணம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நுனிப்புல் பிரித்து தெற்கு நோக்கி இருக்கும்படி காலை வலது காலை கீழே உனைக்கொண்டு இடது காலை குத்துக்காலாக வைத்துக்கொண்டு ஏஷான மாதா நபிதா ந பிராதா ந பந்துகு நானிய கோத்ரினகா தே சர்வே திருப்பிமாயாந்து குசோதலைகி குஷைட்டிலகி திருப்பியத திருப்பியத திருப்பியத. எத்தனையோ மாதாவயத்திலும் அண்ணனாகவும் தம்பிகளாகவும் நாம் பிறந்திருப்போம். அவர்களுக்கெல்லாம் இந்த தர்ப்பணம் போய் சேர வேண்டும் என்று திருப்தி அடைய வேண்டும் என்று சொல்லிவிடுங்கள். தர்ப்பணம் முடிந்த பிறகு பசுக்களுக்கு காய்கறிகளை நாளைக்கு வாங்கி கொடுங்கள். பொழுதன்னைக்கும் அவத்திக்கீரை கொடுக்கறது பிரயோஜனம் கிடையாது. மலை வாழைப்பழம் நாம் சாப்பிடுகின்ற அற்புதமான காய்கறிகள், நல்ல பழங்களை கட் பண்ணி நல்ல கிழங்கு வகைகளை சுத்தம் பண்ணி கேரட்டு பீட்ரூட்டு இப்படி சாப்பிடுகின்ற பசுக்களுக்கு நல்ல தீவனம் வைத்து பசுக்களுக்கு குறைந்தது எளிமையானவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். யாருக்கும் காசு கொடுத்து உதவி செய்ய வேண்டாம் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காசு கொடுப்பதால் புண்ணியம் வராது.
அதனால் காசு பணம் நோட்டு என்பது எந்த காலத்திலும் செல்லத்தக்கது ஆகாது. ஆகையினால் உங்களுடைய குருவை வணங்குங்கள், தர்மத்தை செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள். மாலை 6 மணி அளவிலே ஜலதீபம் ஏற்றி முழுமையாக அமாவாசையை நிறைவு செய்து உங்கள் பித்திருக்கள் ஒளி உலகத்திற்கு செல்வதற்கு ஆவண செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இது எளிமையான தர்ப்பணத்திலே சமஸ்கிருதம் வருவதனாலும் முன்பே தமிழில் பல சொற்களும் அப்படி அதிலும் நீங்கள் செய்யலாம். அதி அற்புதமான பலன் கிடைக்கும் நல்ல நாள். இந்த 12 மாதங்களிலும் நாம் எத்தனையோ தவறவிட்ட தர்ப்பணங்கள், இறப்பு தீட்டுக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கர்மாக்களை முறையாக செய்யாமல் இருந்திருந்தால் அதற்கு ஓரளவு பிராயச்சித்தம் கிடைக்கின்ற நல்ல நாள். இன்று சிவராத்திரி விரதம் இருந்து இரவு கண்முழித்து நாளைக்கு தர்ப்பணம் செய்யும் போது உங்களுக்கு தீர வேண்டிய பிரச்சனைகள் தீர்ந்து வர வேண்டிய நல்லதெல்லாம் வந்து சேரும் நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.